சாப்பிட்டு முடிச்சோன்னு என்ன பண்றாரு, அவராகவே எடுத்துட்டு போய் பிளேட்டை வந்து
வைக்கிறாரு.
வைக்கிறேன் சிங்க்ல.
வைக்கிறார். வச்சுட்டு வந்து உட்காந்தாச்சுங்க. அப்புறம் பேசிட்டு, சரிங்க மாமா நாங்கள் இப்போ ரித்துக்குட்டி இருக்கட்டுங்க, நான் ஏதாவது திருப்பூர் வரைக்கும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாரு.
ஓ, குட்டின்னு தான் கூப்பிடுவாரு. வெளியெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆ.
ஆமாம், அந்த இடத்துல. ஆமாம்மா, அதெல்லாம் அது அதை அதை சொல்ல வரேங்க.
ஏன்னா நான் குட்டின்னு தானே கூப்பிடுறேங்க.
அப்போ ரித்துக்குட்டி இங்கே இருக்கட்டுங்க, நான் திருப்பூர் வரைக்கும் போயிட்டு வந்துட்டு சாயங்காலம் வந்துடுறேன் மாமான்னு சொல்லிட்டு போகிறாருங்க. அப்போ வந்து புள்ள சொல்கிறாளுங்க, நீங்கள் வந்து உங்கள் மகனை கூட இப்படி எல்லாம் தாங்கினது இல்லைப்பா, நீங்கள் எப்படி இப்படி தாங்குறீங்க, அங்கே வீட்டில் வந்து என்னுடைய நிலைமை கொஞ்சம் பாருங்க, நடிக்கிறாரப்பா, உங்ககிட்ட நடிக்கிறாரப்பாங்கிறாளுங்க
ம். அப்பவே சொன்னாங்க. நீங்க உங்க பொண்ணு ஏதோ அவர் தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி
அப்படின்னு.
அப்படின்னு
அப்போ
நினைச்சிட்டீங்க.
நினச்சிட்டேன்.
சொல்கிறாளுங்க, எக்ஸ்பிளனேஷன் பண்ணுறாளுங்க, அவங்க அப்பா அம்மாவுக்கு மூணு முகம், வீட்டுக்குள்ளே ஒரு முகம், அதாவது எங்கிட்ட ஒரு முகம், உங்ககிட்ட ஒரு முகம், வெளி உலகத்துக்கு ஒரு முகம், ஆனால் அதையும் மீறி உங்கள் மருமக நாலு முகம் அப்படிங்கிறாளுங்க. என்னதுங்க சொல்கிற அப்படின்னு.